ஓ.எம்.ஆரில் போதைப்பொருள் பழக்கத்தை கட்டுப்படுத்தாத திமுக அரசை கண்டித்து மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் போதைப் பொருள் பழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. சென்னை பழைய மகாபலிபுர சாலை ராஜீவ் நகர் முதல் ஒக்கியம்பேட்டை வரையிலும், காரப்பாக்கம் முதல் சோழிங்கநல்லூர் சந்திப்பு வரையிலும் அதிமுக சென்னை புறநகர் மாவட்டம் சார்பில் மாவட்ட செயலாளர் கே பி கந்தன் தலைமையில் சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் டி சி கர்ணா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மனித சங்கிலி போராட்டத்தில் ஏராளமானோர் பங்கேற்று திமுகவிற்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர். குறிப்பாக ஸ்டாலின் பதவி விலக வேண்டும், திமுக ஆட்சியில் மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்கிறது, கட்டுப்படுத்து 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 போதைப் பொருளை கட்டுப்படுத்து என கோஷமிட்டனர்.